அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு லக்னாதிபதியும் பாக்யாதிபதியும் கூடினால் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதக ஆய்வை பார்க்க இருக்கிறோம். இந்த தலைப்பை பார்த்த உடனே எல்லாருக்கும் வந்துட்டு லக்னாதிபதி நன்மையை செய்யக்கூடியவர், பாக்யாதிபதியும் நன்மையை செய்யக்கூடியவர், இவங்க ரெண்டு பேரும் கூடினால் நற்பலன்களை தானே பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எல்லாருக்கும் வரும். ஆனால் இங்கே நடந்த கதையே வேறு. இவங்க இரண்டு பேரும் கூடியிருந்து ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு மற்ற கிரகங்களும் துணை புரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதான் நம்ம இன்றைக்கி இந்த ஜாதகத்தில் பார்க்க இருக்கிறோம். இது ஒரு ஆணோட ஜாதகம். 23/10/1984 மாலை 5:58 தேனியில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இந்த ஜாதகர் வந்த காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, இவருக்கு முதல் மனைவி தவறிவிட்டாங்க. இப்போ இரண்டாவது திருமணம் செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வியோடு தான் அந்த ஜாதகர் வந்திருக்கிறார். அப்போது இந்த தலைப்புக்கும் இந்த பலனுக்கும் உங்களுக்கே இப்போது அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இதற்கும் நம்மளுடைய மூல நூல்கள் என்ன சொல்லுகிறார்கள் அப்படின்றதையும் நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். ஆக ஜாதகர் 23/10/1984 பிறந்திருக்கிறாரு. 5:58 தேனியில் பிறந்த ஜாதகர். மேச லக்னம், இரண்டாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் சந்திரன், ஏழாம் இடத்தில் சனி புதன் சூரியன், எட்டாம் இடத்தில் சுக்கிரனும் கேதுவும், ஒன்பதாம் இடத்தில் செவ்வாயும் குருவும் சேர்ந்திருக்கிறாங்க. ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்க அப்படின்னா சந்திர திசையில் பிறந்திருக்கிறார். 5 மாதம் 19 நாட்கள் இருக்க பிறந்திருக்கிறாரு. இப்போ நடப்பில் பார்த்தீங்கன்னா குரு திசை ராகு புத்தி இப்போ நடந்துட்டுருக்கு. குரு திசை செவ்வாய் புத்தியில் இவங்களுடைய முதல் மனைவி காலமாயிருக்கிறாங்க. அது ஏன் அப்படின்றத தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன மூல நூல்கள் சொல்லுகிறது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கும் பாடல் பார்த்திங்கன்னா ஜாதக பாரிஜாதம் அப்படின்ற நூலில் இருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். கொஞ்சியே பிதுர்த்தானத்தின் கோலும் லக்னத்து கோலும் அஞ்சியே கேந்திர கோணம் அடைவுடன் இருந்து வாழ்ந்தால் மிஞ்சிய திசை அபகார விளைந்திட மிருத்துண்டாக்கி துஞ்சவள் பெண்டீர் தானும் சுகமானும் மரணம் ஆழ்வாள் மரணம் மாவாள் அப்படின்றது அந்த பாடல். இன்னொரு சொல்கிறேன். கொஞ்சியே பிதுர்த்தானத்தின் கோலும் லக்னத்து கோலும் அஞ்சியே கேந்திர கோணம் அடைவுடன் இருந்து வாழ்ந்தால் மிஞ்சிய திசை அபகாரம் விளைந்திட மிருத்துண்டாக்கி துஞ்சவள் பெண்டீர் தானும் சுகமானு மரணமாவாள் அப்படின்றது அந்த பாடல். அதாவது பிதிர்த்தானத்தின் கோலும் அப்படின்னா பிதிர்ஸ்தானம் அப்படின்றது ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் அதிபதியும் லக்னத்துக்கோளும் லக்னாதிபதியும் அஞ்சியே கேந்திர கோணத்தில் இருந்துட்டாங்க அப்படின்னா அப்படி இருக்கிற ஜாதகத்தில் அவங்களுடைய திசை புத்தியில், அதாவது 9ஆம் அதிபதி திசையில் லக்னாதி புத்தியோ அல்லது லக்னாதிபதி திசையில் 9ஆம் அதிபதி புத்தி நடக்கும் சமயத்தில் அவங்களுக்கு மிருத்துண்டாக்கி, அதாவது பயம் உண்டாக்கி அதன் மூலியமாக மனைவி மரணம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் கூறுகிறது. இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி செவ்வாயும் குருவும் ரெண்டு பேரும் சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அதாவது கேந்திர கோணத்தில் இருக்கணும். இங்கே கோணத்தில் செவ்வாயும் குருவும் இருக்கிறார்கள். இப்போ அவருக்கு திசை வந்து பார்த்திங்கன்னா குரு திசையில் செவ்வாய் புத்தி, அதாவது 9ஆம் அதிபதி திசையில் லக்னாதிபதி புத்தி நடக்கல இருக்கும் பொழுது இவங்களுக்கு மனைவிக்கு நோய் உண்டாக்கி அந்த நோய் ஒரு மரண பயத்தை உண்டாக்கி அதன் மூலியமாக இவங்க இறக்குறாங்க. 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்திற்கு வந்தால் மனைவிக்கு நோய் வரும். அதே போல் 7ஆம் அதிபதி 8க்கு போயிட்டாலும் அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் அந்த மாதிரிலாம் நிறைய நோய்கள் அங்கே தாக்கம் வரும், கண்டத்தை தேடி போகிற மாதிரி வச்சு. ஆக இது ஒரு விதி. நம்ம ஏற்கனவே நிறைய 2-3 ஜாதகத்தில் பார்த்துருக்குறோம். புலிப்பாணி 300ல் 87வது பாடல் சொல்லுகிற கருத்து இங்கே ஒத்தி வருகிறது. கரெக்டாக அந்த பாடல் கூறியபடி 7ஆம் இடத்துக்கு ராகு, சனி, செவ்வாய், சூரியன் தொடர்பு இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா வந்ததொரு தாரமெல்லாம் வரிசையாக இறப்பார்கள் அப்படின்னு ஒரு பாடல் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சனி பகவான் நின்று செவ்வாயை பார்த்துடுறாரு, 7லேயே சூரியன் நிற்கிறாரு. அந்த சூரியன் ராகுவோட சாரத்தில் இருக்கிறார். இதுவும் ஒரு காரணம். மற்ற விதிகள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே 7ஆம் அதிபதி 6, 8, 12 மறைஞ்சு 7ல் பாவர்கள் சூழ்ந்தால் மனைவிக்கு பாதிப்பு நிச்சயம் ஏற்படும். இன்னொரு முக்கியமான விதி பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதியோ அல்லது களத்திரக்காரகன் சுக்கிரனோ பாவகர்த்தாரி, அதாவது அந்த கிரகம் நிற்கிற வீட்டுக்கு இருபுறமும் பாவர்கள் இருந்தால் அது பாவகர்த்தாரி தோஷத்தை கொடுக்கும். இங்கே 7ஆம் அதிபதியாகவும் களத்திரக்காரகனும் இருவரும் ஒருவரே ஆகி அந்த சுக்கிரன் லக்னத்துக்கு 8ல் மறைஞ்சு இருபுறமும் பார்த்தீங்கன்னா சனியும் செவ்வாயும் இருக்கிறாங்க, கூடவே கேது பகவானும் இருக்கிறாங்க. இப்படி பாவகர்த்தாரியில் இருக்கும் சமயத்திலும் அந்த மனைவிக்கு நிச்சயம் பாதிப்புகள் ஏற்படுகிறது. அதே மாதிரி 7ஆம் அதிபதி லக்னத்திற்கும் லக்னாதிபதிக்கும் ராசிக்கும் மறைந்தாலும் மனைவிக்கு குற்றம் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி லக்னத்துக்கு 8ல் இருக்குது, லக்னாதிபதி நின்ன வீட்டுக்கு 12ஆம் இடத்துல இருக்குது, ராசிக்கும் 3ஆம் இடத்துலையும் இருக்குது. அதே போல் பாதகாதிபதி அப்படின்றது இங்கே சர லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வந்து அந்த பாதகாதிபதி 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். பாதகாதிபதி அமர்ந்த இடத்தை பாதகம் செய்யும், பாழாக்கும் அப்படின்ற விதியும் இங்கே பொரிந்து வருகிறது. அதே போல் 7ஆம் அதிபதி 6, 8, 12 மறைஞ்சு இல்லை நீசம் அஸ்தமனம் வக்ரமாகி 11ஆம் அதிபதி பலம் பெற்றுவிட்டால் அவங்களுக்கு இருதார யோகம் வந்துவிடும்.
இங்கே பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி 8ல் மறைஞ்சிட்டாரு. 11ஆம் அதிபதி சனி பகவான் உச்சமாக இருக்கிறார். அப்போ இரு தாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இங்கே. அதே போல் சுக்கிரனுக்கு கேது தொடர்பு வந்துட்டாலுமே மனைவிக்கு உடல்நல குறைபாடுகள், மருத்துவ செலவுகள், மனைவியை விட்டு பிரிகிறது, மனைவியோட வம்பு வழக்குகள் ஏற்படுகிறது, இதெல்லாமே நம்ம சொல்லலாம். முக்கியமாக தசாநாதனுக்கு சனி செவ்வாய் தொடர்பு வரும் சமயத்தில் ஒரு மாரகம் அப்படின்றது நிகழ்கிறது, ஒரு கண்டம் அப்படின்றது கொடுக்குது. அது எந்த லக்னமாக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும், என்ன ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் தசாநாதனுக்கு சனி செவ்வாய் தொடர்பு வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சரி, இப்போ ஜாதகர் கேட்ட கேள்வி இரண்டாவது திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்றதுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஜாதக அலங்காரத்திலேருந்து ஒரு பாடல். அந்த பாடல் பார்த்தீங்கன்னா, சத்தமம் அட்டமாதி தன்னோடு பாவரேனும் ஒத்துடன் அத்தானத்து ஒரு பல பாவரேனும் சித்தமாய் வியத்தில் மன்னன் சேயுடன் கூடினாலும் ஒத்த நல் விவாகம் ரெண்டாய் ஒரு மனம் புரிவானே அப்படின்றது அந்த பாடல். அதாவது 7ஆம் இடத்திலேயோ 8ஆம் இடத்திலேயோ பாவர் இருந்தாலும் அல்லது ஏழாம் அதிபதியுடனோ அல்லது 8ஆம் அதிபதியுடனோ பாவர்கள் கூடினாலும், மேலும் 12ஆம் அதிபதியோடு செவ்வாய் கூடினாலும் அல்லது 12ஆம் இடத்துல குரு செவ்வாய் இருந்தாலும் அல்லது 12ஆம் இடத்தை குரு செவ்வாய் பார்த்தாலும் ஜாதகருக்கு இரண்டு தாரம் இருக்குது அப்படின்னு நம்ம இங்கே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி செவ்வாய் 9, 12க்கு அதிபதியாகிய குருவோடு சேர்ந்து செவ்வாய் தன்னுடைய 4ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்த்துடுறாரு. அப்போ பாடல் சொல்லியபடி பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு குரு சனி குரு செவ்வாய் தொடர்பு வந்து விடுகிறது. அதே போல் 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பாவர்கள் தான் சூழ்ந்திருக்கிறாங்க. ஆக இத்தனை விஷயங்கள் இருக்கிறதால இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இரண்டாவது திருமணம் அப்படின்றது தவிர்க்க முடிந்திருக்காது. முதல்லயே இந்த ஜாதகம் பார்த்துருந்தாலும் அவங்களுடைய மனைவியையும் நம்ம காப்பாற்றிருக்க முடியுமா அப்படின்றது நம்ம இங்கே அறுதியிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா கொடுப்பினை அப்படின்றது இப்படி தான் இருதார யோகம் இருக்கிறதால அதுவும் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கொண்டு அதில் இருக்கிற நல்ல விஷயத்தை தான் நம்ம எடுத்து வர்ற ஜாதகங்களுக்கு சொல்ல வேண்டும். ஆக நம்ம தலைப்பில் பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் பாக்யாதிபதியும் கூடினால் நிச்சயமாக அவங்க இருவரும் நன்மை செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் இப்படி 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டு இருந்து 7ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு இருந்து 7ஆம் இடத்துல பாவர்கள் கூடி இருந்து 12ஆம் இடத்துக்கு இந்த குரு செவ்வாய் தொடர்பும் இருந்ததால் இந்த லக்னாதிபதியும் பாக்யாதிபதியும் ஒரு பாதிப்பை கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி ஜாதகரே ஒரு சுகத்தை நல்லபடியாக அனுபவிக்கணும் அப்படின்னா சுகஸ்தானாதிபதி நல்லபடியாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா சுகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறார். சுகாதிபதி 6, 8, 12 மறைஞ்சு சுகஸ்தானத்தை பாவர்கள் பார்த்தா அவர் சுகம் அனுபவிக்கிறது கெடும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் 6, 8, 12 மறைஞ்சு அந்த 4ஆம் இடத்தை செவ்வாயும் சனியும் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. இப்படி இருந்துட்டாலும் அவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்படி இந்த சேர்க்கைகள் இருந்தாலும் தசாபுத்திகள் நடைமுறைக்கு வராமல் அந்த சம்பவங்கள் நடக்கிறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே குரு திசையில் செவ்வாய் புத்தி வந்ததால் அது நடந்தேறி விட்டது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இப்போ அதே மாதிரி ராகு திசையில் இப்போ குரு புத்தி நடந்துகிட்ருக்கு. இந்த குரு புத்தி அதாவது கடைசி புத்தி ராகு திசையில். அடுத்ததாக இவருக்கு சனி திசை அப்படின்னு வரும் பொழுது அவர் 11ஆம் ஆதிபத்தியம் பெற்றதால் இரண்டாவது திருமணம் அப்படின்றது இவருக்கு வாய்க்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக இந்த ஜாதக ஆய்வு மூலமும் உங்களுக்கு நிறைய விதிகள் கிடைத்திருக்கும் என்று உறுதியாக நம்புகிறேன். இதேபோல் இன்னும் நம்ம நிறைய ஜாதக ஆய்வுகளை இந்த தளத்தில் பதிவு செய்ய இருக்கிறோம். அதனால் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுடைய மேலான கமெண்ட்ஸுகளையும் நீங்கள் பதிவு செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.